உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன் மகனை அழைக்கிறார். தகப்பன் மகனுக்கு நடுவில் இருக்கிற ஒரு அற்புதமான உறவை பாருங்கள். மகனே, உன் மடியில நான் படுத்துக்கலான்னு ஆசைப்படுறேன். கடைசி கட்டம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அப்துல்லாஹ் பின் உமரை அழைத்து அவர் மடியிலே படுக்கிறார். கதறி அழுகிறார் அப்துல்லாஹ் பின் உமர். அவ்வளவு நேசம் பையன் மேல. அடுத்ததாக சொல்லுகிறார் உமர் ரலியல்லாஹு அவங்க, லா ராசி ஃபில் அர்ல், மண்ணாலான வீடு, என் தலையை கொஞ்சம் கீழே பூமியில வையேன், வெயில் சுட்டெரிகிறது, வீட்டில வெயில் அடிக்கிறது, பூமி சுடுகிறது, வேணாம் வாப்பா அத்தாவே வேணாம், வெயில் ரொம்ப அடிக்கிறது, தாங்க முடியாது உங்களால, வைப்பா, சொல்றதை செய். லாஹு அலல் அர்ல், என் தலையை பூமியில வை. உடனே பூமியிலே வைக்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் கதறுகிறார்கள், ஒய்லி, எனக்கு நாசம்தான், ஒயிலுன் உம்மி, என்னை பெற்றெடுத்த தாயாருக்கு நாசம்தான், இல்லம் யர்ஹம்னி ரப்பி அஸ்ஸவஜல், யா அல்லாஹ் எனக்கு இந்த மரண வேதனையை இரக்கம் புரிந்து என்னை காப்பாற்றவில்லை ஆனால் யா அல்லாஹ் எனக்கு நாசம் ஏற்படும் என்று கதறி அழுகிறார், துடிக்கிறார். அவரால் வேதனையை தாங்க முடியல. ஒரு கட்டத்தில் இறுதி கட்டம், உமர் ரலியல்லாஹு அவர்களின் கண்கள் மூடுகிறது, உயிர் பிரிகிறது. சரியாக மூன்றாவது நாள், குத்தப்பட்ட மூன்றாவது நாள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள்.